51 அக்ஷர சக்தி பீடங்களில் அருணே சக்தி பீடம் ஸ்தலம் உள்ள திருவண்ணாமலை ஸ்தலத்தை பற்றி பார்க்கலாமா? அம்பாள் அபித்த குஜலாம்பாள். இவளுக்கு உண்ணாமுலையாள் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. தல மரம் மகிழம் மரம், தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் மற்றும் சிவகங்கை தீர்த்தமாகும். காசியில் இறப்பது முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி. ஆனால் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலம் திருவண்ணாமலை ஸ்தலமாகும். திருவண்ணாமலையை ஒரு முறையேனும் நினைப்பது யாவருக்கும் எளிதான செயலே. அவ்வாறு ஒரு முறை நினைத்தாலும் முக்தி எளிதில் வாய்க்கும் என்ற சிறப்பை உடையது இந்த திருவண்ணாமலை ஸ்தலம். இங்கே உள்ள அபித்தா குஜலாம்பாவோட வரலாறு என்ன பார்க்கலாமா? திருக்கைலாலயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த சிவபெருமானின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் இப்பிரபஞ்சமே இருண்டது. அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு ஆளாகி தவித்தன. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூலகலில் காஞ்சிபுரம் கம்பி நதிக்கரையில் அன்னை காமாட்சியாக தவம் இருந்தாள். ஒரு நாள் கம்பி நதி வெள்ளத்தில் தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்தார் அன்னை காமாட்சி. இதனால் அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கினார். அவளுக்கு அபித்த குஜலாம்பாள் என்ற திருநாமமும் ஏற்பட்டது. ஐயனே, நீங்கள் எப்போதும் என்னை பிரியாதிருக்க தங்கள் திருமேனியில் எனக்கு இடபாகம் தந்தருள வேண்டும் என அபித்த குஜலாம்பாள் வேண்டினார். அதற்கு சிவபெருமான் அண்ணாமலையான திருவண்ணாமலை சென்று தவம் செய் என உத்தரவிட்டார். அவ்வாறே அம்மையும் தவம் செய்தால் கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியும் கிருத்திகையும் சேரும் நாளில் மலையின் மீது பிரகாசமான ஒளி ஒன்று உண்டானது. அப்பொழுது மலையை இடதுபுறமாக சுற்றி வா என ஒரு அசிரிரி ஒலித்தது. அதன்படி கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தனது மேனியில் இடப்பாகத்தை அளித்து ஆட்கொண்ட சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வராக காட்சியளித்தார். அபித்த குஜலாம்பாள் என்பது தனங்கள் யாவும் குறையில்லாத அம்மையவள் என்பதே பொருளாகும். சரி, அண்ணாமலையார் உருவான ஸ்தல வரலாறு என்ன பார்க்கலாம். படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றி இருவரும் சிவனிடம் முறையிட்டனர். அப்போது சிவன், யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவரே உயர்ந்தவர் என கூறினார். உடனே விஷ்ணு பன்றி அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றார். அது போய்கொண்டே இருந்தது. திரும்பி வந்து சிவனிடம் தன்னால் கண்டறிய முடியவில்லை என்பதை ஒப்புக்கொண்டார். ஆனால் பிரம்மா என்ன பண்ணார் தெரியுமா? அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமானின் முடியை கண்டு வர கிளம்பினார். ஆனால் அவராலும் காண முடியவில்லைதான். ஆனால் அவர் என்ன பண்ணார், ஒரு சூட்சம வேலை அப்படின்னா, சிவபெருமானின் தலையில் இருக்கும் தாளம்பூவை பொய் சாட்சி சொல்ல வைத்து தான் கண்டுவிட்டதாக பொய் உரைத்தார் சிவபெருமானிடம். யாவும் அறிந்தவர் சிவன் இல்லையா? அப்படி சிவன் இதை அறிந்து கோபமுற்று இனி உனக்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது என பிரம்மாவிற்கு சாபமிட்டார். அதே போல தாளம்பூவையும் இனி தனது பூஜையில் உன்னை பயன்படுத்த மாட்டார்கள் என்று கூறிவிட்டார். அதன் காரணமாக தான் இன்றளவும் சிவாலயங்களில் தாளம்பூவை மட்டும் படைக்க மாட்டார்கள். அடிமுடி காண முடியாதபடி ஆக்ரோஷமாக தீ பிளம்பாக நின்ற ஈசன் மனம் குளிர்ந்து மலையாக மாறிய போது அவரிடம் விஷ்ணுவும் பிரம்மாவும் இவ்வளவு பெரிய மலையாக இருந்தால் எப்படி மாலை போட முடியும், எப்படி அபிஷேகம் செய்ய முடியும் என்று கேட்டனர். இதை தொடர்ந்து ஈசன் மலை அடிவாரத்தில் சுயம்புலிங்கமாக தோன்றியதாக ஸ்தல புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்ணாமலையார். இந்த கோவிலோட அமைப்பு எப்படி இருக்கும் பார்க்கலாமே. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் சுமார் 25 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது. கோவிலில் 9 கோபுரங்கள் உள்ளன. 6 பிரகாரங்கள், 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதனடியில் பாதாள லிங்கம், 43 செப்பு சிலைகள், திருமண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த கோவிலாகும் இந்த கோவில். சிவகங்கை தீர்த்தம் மற்றும் பிரம்ம தீர்த்தம் என்ற இரு பெரிய குளங்கள் கோவிலின் உள்ளே அமைந்துள்ளது தனி சிறப்பு. சரி, இந்த கோபுரங்கள்ல 9 கோபுரங்கள் அப்படின்னு சொன்னேன். அது என்னென்ன அப்படின்னா, ராஜகோபுரம், பேய் கோபுரம், அம்மணி அம்மாள் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், கிளி கோபுரம், வல்லாள் மகாராஜா கோபுரம், தெற்கு கட்டை கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம் ஆகிய 9 கோபுரங்கள் உள்ளன. இதில் ராஜகோபுரம், பேய் கோபுரம், அம்மணி அம்மாள் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், கிளி கோபுரம், வல்லாள் மகாராஜா கோபுரம் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை ஆகும். திருமஞ்சன கோபுரம். திருவண்ணாமலையின் தெற்கு திசையில் உள்ள கோபுரம் திருமஞ்சன கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இது 157 அடி உயரம் உடையதாகும். இக்கோபுரத்தின் வழியாகவே உற்சவர்கள் மூலவர்கள் சன்னதிக்கு அபிஷேகத்திற்கென திருமஞ்சன நீர் எடுத்து வருவதால் இந்த கோபுரம் திருமஞ்சன கோபுரம் என்று அழைக்கப்படலாயிற்று. அடுத்தது அம்மணி அம்மாள் கோபுரம். திருவண்ணாமலையின் வடக்கு திசையில் உள்ள கோபுரம் அம்மணி அம்மாள் கோபுரம் ஆகும். இந்த கோபுரம் 171 அடி உடையதாகும். இந்த கோபுரம் கட்டி முடிக்கப்படாமல் இருந்த பொழுது அம்மணி அம்மாள் என்னும் பெண் சித்தர் பக்தர்களின் உதவியோடு பொருளீட்டி இக்கோபுரத்தினை கட்டினார். அதனால் அம்மணி அம்மாள் என்று இந்த கோபுரத்திற்கு பெயர் ஏற்பட்டது.
அடுத்தது ராஜகோபுரம். 217 அடி உயரம் கொண்டதாகும். இதனால் தமிழகத்தின் இரண்டாவது உயர்ந்த கோபுரம் என்ற பெருமையும் இது பெற்றது. இக்கோபுரம் 11 நிலைகளை கொண்டதாகும். இதன் அடிப்பகுதி 135 அடி நீளமும் 98 அடி அகலமும் உடையதாக இருக்கின்றது. அடுத்தது கிளி கோபுரம். இந்த கிளி கோபுரம் அருணகிரிநாதருக்கு சம்பந்தப்பட்டது. எப்படின்னா, அருணகிரியார் மீது பகை கொண்ட சம்பந்தாண்டன் என்ற புலவன் அவரை தேவ உலகத்தில் பாரிஜாத மலரை கொண்டு வரும்படி மன்னன் மூலம் பணித்தார். அதன்படி தனது பூத உடலை இந்த கோவில் கோபுரத்தில் கிடத்திய அருணகிரிநாதர் கிளியின் வடிவில் தேவலோகம் சென்றார். இந்த வேளையில் சம்பந்தாண்டன் அவரோட உடலை எரித்து விட்டான். எனவே வருத்தமடைந்த அருணகிரிநாதர் அம்பிகையின் அருளால் தனது கரத்தில் கிளி உருவம் ஏந்தி அருள் செய்தார். கிளியாக வந்த அருணகிரிநாதர் இங்குள்ள கோபுரத்தில் காட்சி தருகிறார். அதனால் கிளி கோபுரம் என்ற பெயர் ஏற்பட்டது. அண்ணாமலையார் சன்னதிக்கு பின்னமுள்ள பிரகாரத்தில் அருணகிரிநாதர் இரு கால்களையும் மடக்கி யோக நிலையில் காட்சி தருகின்றார். இவரே அருணகிரி யோகேஸ்வரர் என்கின்றார்கள். அடுத்தது வல்லால் மகாராஜா கோபுரம். இந்த வல்லால் மகாராஜாவுக்கு பிள்ளை இல்லை என்கின்ற குறை இருந்ததாம். இவர் மிக சிறந்த சிவன் பக்தனும் ஆவார். இவர் ஆண்டு வந்த நாட்டோட இரண்டாவது தலைநகரம் தான் இந்த திருவண்ணாமலையும் ஆகும். இதனை அறிந்த சிவபெருமான் தானே மகனாக பிறக்கும் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தினார். அது என்ன தெரியுமா? திருவண்ணாமலையில் இருந்த எல்லா தேவதாசிகள் வீட்டுக்கும் சிவகணங்களை அனுப்பிய சிவபெருமான் வல்லால் மகாராஜாவிடம் சைவத்துறவி கோலத்தில் வந்து தனக்கு ஒரு தேவதாசி வேண்டும் என்று கேட்டாராம். வல்லால் மகாராஜாவும் தேவதாசியை அனுப்புவதாக வாக்களித்தார். ஆனால் ஊரில் தேவதாசிகள் யாரும் இல்லாததால் வல்லால் மகாராஜாவால் தேவதாசியை கொண்டு வர முடியவில்லை. மன்னனின் கவலையறிந்த வல்லால் மகாராஜாவின் இளைய ராணி தானே தேவதாசியாக சிவனிடம் செல்ல முன்வந்தார். துறவி வேடத்தில் சிவபெருமான் இருந்த அறைக்குள் ராணி நுழைந்த போது குழந்தையாக சிவபெருமான் காட்சியளித்தார். ராணியும் மகாராஜாவும் சிவபெருமானே தமது குழந்தையாக ஏற்றனர். திருவண்ணாமலை ஆட்சி செய்த வந்த அந்த மன்னன் மீது இரக்கப்பட்ட அண்ணாமலையார் அவரை தன் தந்தையாக ஏற்றுக்கொண்டார். அந்த மன்னனின் மகனாக மாறி அற்புதமும் செய்தார். அது மட்டுமின்றி வல்லால் மகாராஜா மரணம் அடைந்த போது அவருக்கு இறுதி சடங்குகள் அண்ணாமலையார் சார்பில் செய்யப்பட்டன. ஆண்டுதோறும் இன்றும் வல்லால் மகாராஜாவுக்கு மாசி மாதம் அண்ணாமலையார் திதி கொடுத்து வருகின்றார். அதனால்தான் வல்லால் மகாராஜா கோபுரம் என்று அழைக்கப்படலாயிற்று.
கோவிலுக்கு உள்ளே பேய்கோபுரத்திற்கு வலது புறத்தில் அடிமுடி காணாத பரம்பொருள் அண்ணாமலையார் பாதம் உள்ளது. பாதத்தை சுற்றியுள்ள தூண்களில் விநாயகர், முருகர், கோதண்ட ராமர், சக்தி தேவியின் திருவடிவங்கள் காட்சி தருகின்றன. மேலும் மலை உச்சியிலும் அண்ணாமலையாரின் திருப்பாதம் அமைந்திருக்கிறது. தீபம் ஏற்றப்படும் மலை உச்சியின் வலது புறத்தில் அண்ணாமலையார் பாதம் உள்ளது. அண்ணுதல் என்றால் நெருங்குதல் என்று பெயராகும். அண்ணா என்றால் நெருங்கவே முடியாது என்று பொருள் தரும். பிரம்மனாலும் விஷ்ணுவாலும் அடியையும் முடியையும் நெருங்க முடியாத நெருப்பு மலை என்பதால் அண்ணாமலை என்ற திருநாமம் ஈஸ்வரனுக்கு ஏற்பட்டது. உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே இந்த மலை உள்ளது. கிருத யுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவார யுகத்தில் பொன்மலையாகவும், கலியுகத்தில் கல் மலையாகவும் உள்ளது. மலையின் உயரம் 2688 அடி. கிரிவல பாதையின் தூரம் 14 கிலோமீட்டர். இந்த பாதையில் 360 தீர்த்தங்களும் பல சந்திகளும் அஷ்டலிங்கங்களும் உள்ளன. திருவண்ணாமலையில் அடிக்கு 1008 லிங்கம் அமைந்துள்ளது. மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தால் ஒவ்வொரு வகை தரிசனமாக 27 வகை தரிசனம் நாம் காணலாம். கிரிவல பாதையில் 8 திசைகளுக்கும் ஒவ்வொரு லிங்கம் இருக்கும். அவை என்ன அப்படின்னா இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிர்திலிங்கம், வர்ணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம் மற்றும் ஈசானலிங்கம் என்பது ஆகும். சரி, இந்த கோவில்ல முருகனுக்கும் ஒரு சிறப்பு இருக்கு, விநாயகருக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. அது என்ன பார்க்கலாம். இந்த ஸ்தலத்தில் 3 இடங்களில் முருகப்பெருமானுக்கு இளையனார் என்ற பெயரோடு சந்ததிகள் அமைந்திருக்கின்றன. கம்பத்திளையனார், கம்பம் என்றால் தூண், இளையனார் என்றால் முருகன். சம்பந்தாடன் என்னும் புலவன் அருணகிரிநாதரிடம் முருகனை நேரில் காட்டும்படி சொல்லி அவரது பக்தியை நக்கல் செய்தான். அருணகிரிநாதர் முருகனை வேண்டவே அவர் இங்குள்ள 16 கால மண்டபத்தின் ஒரு தூணில் காட்சி தந்தார். இதனால் இவர் கம்பத்திளையனார் என திருநாமத்தை பெற்றார். இரண்டாவது கோபுர திளையனார். அருணகிரிநாதர் இங்குள்ள கோபுரத்திலிருந்து விழுந்து உயிர்விட முயன்ற போது அவரை காப்பாற்றி திருப்புகழ் பாட அருளியவர் இந்த கோபுரத்திளையனார். மூன்றாவது பிச்சை இளையனார். பிச்சை இளையனார் சந்ததி கிளிகோபுரம் அருகே அமைந்துள்ளது. சரி, முருகப்பெருமானுக்கு 6 படை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரியும் தான். இதே போல விநாயகருக்கும் 6 படை வீடு இருக்கின்றது. இந்த ஸ்தலத்தில் கிளி கோபுரத்தின் கீழ் இடது பக்கம் உள்ள அல்லல் போக்கும் விநாயகர் சன்னதி விநாயகரின் முதல் படை வீடாகும்.
அருணை நாயகி, இவளுக்கும் இங்கே ஒரு சிறப்பு இருக்கு. எப்படி அருணை நாயகி திருவண்ணாமலையில் வாசம் செய்ய வந்தாள்? அதற்கு ஒரு கதை இருக்கு. திருப்புகழ் தந்த அருணகிரிநாதர் மேல் சம்பந்தாடன் என்னும் மந்திரவாதி வஞ்சம் கொண்டிருந்தான். ஆறுமுகனின் அருளுக்கு பாத்திரமான அருணகிரிநாதர் முருக தரிசனம் பெற்று வீடு பேறு அடையக்கூடாதென்பதில் குறியாயிருந்தான் சம்பந்தாடன். அவன் வழிபட்ட வந்த காளி தேவிதான் அருணை நாயகி. தன் பக்தனின் வேண்டுதலை ஏற்று முருகனை தன் மடியிலிருந்து எங்கும் செல்லாமல் பார்த்து கொண்டாள் அன்னை. இதை தன் ஞான கண்ணால் அறிந்த அருணகிரிநாதர் அன்னையை வசப்படுத்த பாடல்களை பாடினார். பாடல்களில் அம்பிகை மெய் மறந்திருக்கையில் மடியிறங்கி வந்த முருகன் அருணகிரிநாதருக்கு கம்பத்தில் காட்சி தந்தார். இதனால் கோபமடைந்த சம்பந்தாடன் அன்னையை நிந்தித்தான். அதர் முதற்கொண்டு சம்பந்தாண்டனின் வழிபாடுகளை ஏற்காமல் திருவண்ணாமலையிலே எழுந்தருளி விட்டாள் அருணை நாயகி. திருவண்ணாமலை கொசமடத் தெருவில் அன்னையின் கோவில் அமைந்துள்ளது. சிறிய கோவிலில் கருவறையில் காட்சி தருகின்றாள் அருணை நாயகி. சிவன் சன்னதிக்கு பின்புறம் பாமா ருக்மணியுடன் வேணுகோபால சன்னதியும் இருக்கின்றது. இவர் அருகில் கருடாழ்வார், ஆஞ்சநேயர் இருக்கின்றனர். வைகுண்ட ஏகாதசி அன்று அதிகாலையில் இவரது சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றி பூஜிக்கின்றனர். அதன் பின்பு அந்த தீபத்தை பெருமாளாக கருதி பிரகாரத்திலுள்ள வைகுண்ட வாசல் வழியே கொண்டு வருவர். பஞ்சபூத ஸ்தலங்களில் இது அக்னி ஸ்தலம் என்பதால் பெருமாளும் ஜோதி வடிவில் எழுந்தருள்கின்றார். நரசிம்மர் இரணியவதம் செய்த போது அருகில் இருந்த சிறுபாலகனான பிரகலாதனை நரசிம்மரின் உக்ரம் தாக்கவில்லை. ஏன் அப்படின்னா, இரணியன் மனைவி கர்ப்பமாக இருந்தபோது நாரதர் யோசனைப்படி இங்கு திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தார். அப்பொழுது பெய்த அமுதமழை துளி மலை மீது பட்டு அவள் வயிற்றில் பட்டது. அது குழந்தைக்கு தக்க பலம் கொடுத்ததால் தான் இரணியன் மகன் பிரகலாதனுக்கு சக்தி கிடைத்தது என்ற சிறப்பும் உண்டு. விநாயகருக்கு இங்க செந்தூரம் பூசுவது ஒரு வழக்கமா இருக்கு. எப்படி அப்படின்னா, இந்த ஸ்தலத்தில் உள்ள விநாயகருக்கு செந்தூரம் பூசுகிறார்கள். ஏன்னா சம்பந்தாசுரன் என்னும் அசுரனை விநாயகர் வதம் செய்த போது அவனது ரத்தத்தில் இருந்து அசுரர்கள் உருவாகினர். எனவே விநாயகர் அவனது ரத்தத்தை உடலில் பூசிக்கொண்டார். இதன் அடிப்படையில் சித்திரை பிறப்பு, விநாயகர் சதுர்த்தி, திருக்கார்த்திகை மற்றும் தை மாதத்தில் ஒரு நாள் என வருடத்தில் 4 நாட்கள் மட்டும் இவருக்கு செந்தூரம் சாத்தும் வைபவம் நடக்கும். இவரை தவிர யானை திரை கொண்ட விநாயகர் தனி சன்னதியிலும் இருக்கின்றார்.
பைரவர். இந்த கோவிலின் பிரம்ம தீர்த்தக்கரையில் கால பைரவர் சன்னதி இருக்கிறது. இவரது சிலையை திருவாசியுடன் ஒரே கல்லில் வடித்திருக்கின்றன. 8 கைகளில் ஆயுதங்கள் ஏந்தி கபால மாலையுடன் காட்சி தருகிறார். தலையில் பிறைச்சந்திரன் இருக்கின்றது. ஆணவ குணம் நீங்க இவரிடம் வேண்டிக் கொள்கின்றார்கள். அடுத்தது பிரம்மலிங்கம். பிரம்மலிங்கம் என்ற பெயரில் சிவன் இங்கு தனி சன்னதியில் காட்சி தருகிறார். பிரம்மா இங்கு சிவனை வழிபட்டதன் அடிப்படையில் இந்த லிங்கம் பிரதிஷ்டை செய்திருக்கின்றன. பிரம்மா தனது 4 முகங்களுடன் எப்போதும் வேதத்தை ஓதி கொண்டிருப்பவர். இதை உணர்த்தும் விதமாக இந்த லிங்கத்தின் 4 பக்கங்களிலும் 4 முகங்கள் உள்ளன. மாணவர்கள் படிப்பில் சிறந்து திகழ இந்த பிரம்மலிங்கத்தை வணங்குவது சிறப்பு. சரி, இந்த அண்ணாமலையார் கோவில்ல நடக்கும் விழாக்கெல்லாம் என்ன, அதோட சிறப்புகள்லாம் என்ன பார்க்கலாம். சிவன் கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் திருமால் பிரம்மா இருவருக்கும் அக்னி வடிவமாக காட்சி தந்தார். இந்த நாளில் தீப திருநாள் கொண்டாடப்படுகிறது. அன்று அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றி அதன் மூலம் மேலும் 5 தீபங்கள் ஏற்றி பூஜிப்பர். பின்பு அந்த தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில் வைத்து விடுவர். இது ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல் தத்துவத்தை குறிக்கின்றது. பரம்பொருளான சிவனே பழிபாடு வடிவங்களாக அருளுகிறார் என்பதே இந்த நிகழ்ச்சியின் உட்கருத்தாகும். மாலையில் கொடிமரம் அருகில் உள்ள மண்டபத்திற்கு பஞ்சமூர்த்திகள் எழுந்தருள்வர். அப்போது மூலஸ்தானத்தில் இருந்து அர்த்தநாரீஸ்வரர் வருவார். அவர் முன்னால் அகன்ற தீபம் ஏற்றியதும் மலையில் மகா தீபம் ஏற்றப்படும். அந்த வேளையில் அண்ணாமலையார் மலை உச்சியில் ஜோதி வடிவில் காட்சி தருவார். மகா தீபம் ஏற்றும் வேளையில் மட்டுமே அர்த்தநாரீஸ்வரரை தரிசிக்க முடியும். மற்ற நாட்களில் இவர் சன்னதியை விட்டு வருவதே இல்லை. கார்த்திகை பௌர்ணமி தீபத்தன்று மாலை 6 மணிக்கு 10 தீபங்களும் மேளத்தாளத்துடன் வெளியே எடுத்து வந்து கொடிக்கம்பம் அருகே உள்ள தீப கொப்பரையில் ஒன்று சேர்த்து எரிய விடுவார்கள். அந்த நிமிடத்தில் அர்த்தநாரீஸ்வரர் வெளிவந்து 2 நிமிட தரிசனம் காட்சி கொடுத்துவிட்டு உடனே உள்ளே சென்று விடுவார். அப்போதே வாசல் வழியே பெரிய தீவட்டியை ஆட்டி மலைக்கு அடையாளம் காட்டுவார்கள். மலை மீது இருப்பவர்கள் உடனே மகா தீபம் ஏற்றி விடுவர். 7 அடி உயரமுள்ள செப்பு கொப்பரையில் தான் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. 3000 கிலோ பசுனை, 1000 மீட்டர் காடா துணி திரி, 2 கிலோ கற்பூரம் இட்டு மகாதீபம் ஏற்றுவார்கள். தீபம் ஏற்றும் உரிமையுடையவர் மீனவ இன பரத்வாஜ குலத்தவர்கள்தான். இவர்களின் பரம்பரைதான் இப்போதும் மகாதீபம் ஏற்றுகிறார்கள். தீப விழாவன்று இவர்கள் கோவிலில் கூடுவார்கள். ஆலயத்தார் இவர்களை கௌரவித்து தீபம் ஏற்றும் பொருட்களை கொடுத்து அனுப்புவார்கள். 3 மணி நேரத்தில் மலை உச்சியை அடைந்து விடுவார்கள். இவர்கள் ஏற்றிய தீபம் 11 நாட்கள் எரியும். இரவில் 10 கிலோமீட்டர் தூரம் வரையும் தெரியும்.
மாசி மகம் தீர்த்தவாரி. வல்லால் ராஜாவின் மகனாக சிவபெருமானை பிறந்ததாக ஒரு தொன்மை கதை சொல்லப்பட்டது முன்னாடியே. இதன் காரணமாக தான் வல்லால் மகாராஜாவின் திதியை சிவபெருமானே அளிக்கின்றார். இந்நிகழ்வினை மாசி மக தீர்த்தவாரி என்று அழைக்கின்றனர். அது மட்டுமில்ல, இந்த கோவில்ல 6 கால பூஜை தினமும் நடைபெறுகிறது. பஞ்ச பருவ பூஜைகளும் சுக்கிரவாரம் மற்றும் சோமவார பூஜைகளும் நடைபெறுகின்றன. பஞ்ச பருவ பூஜைகள் என்று அழைக்கப்படுபவை என்ன அப்படின்னா அமாவாசை, கிருத்திகை, பிரதோஷம், பௌர்ணமி மற்றும் சதுர்த்தி பூஜைகள் ஆகும். இந்த கோவிலை பற்றி பல நூல்கள், பல முனிவர்கள் எல்லாம் நிறைய விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த கோவிலை பற்றி நூற்றுக்கணக்கான கல்வெட்டுகள் உள்ளன. தமிழ், சமஸ்கிருதம், கன்னடம் ஆகிய மொழிகளில் இந்த கல்வெட்டுகள் உள்ளன. இந்த கல்வெட்டுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதை சொல்வதாக உள்ளன. திருவண்ணாமலை ஆலயத்தின் சிறப்புகள், ரகசியங்களில் பெரும்பாலானவை இந்த கல்வெட்டுகளில் இருந்துதான் வெளி உலகத்திற்கு தெரிய வந்தன. திருவண்ணாமலை ஆலயம் சுமார் 1000 ஆண்டுகளாக கட்டப்பட்ட ஒன்று என்று தகவலும் இந்த கல்வெட்டுகள் மூலம்தான் நமக்கு தெரிய வந்தது. இத்தனைக்கும் அங்குள்ள பல நூறு கல்வெட்டுகளில் 119 கல்வெட்டுகள் தான் இதுவரை ஆராயப்பட்டுள்ளன. மொத்த கல்வெட்டுகளையும் ஆய்வு செய்தால் ஆச்சரியமூட்டும் மேலும் ஏராளமான தகவல்கள், ரகசியங்கள் வெளிவரும். விஸ்வாமித்திரர், பதஞ்சலி, வியாக்கர்பாதர், அகஸ்தியர், சனந்தனர் மேலும் பல சித்தர்கள், முனிவர்கள் வழிபட்டுள்ளனர். சுந்தரர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், அருணகிரிநாதர் பாடல்கள் பாடியுள்ளனர். அம்பாள் சன்னதியில் திருஞான சம்பந்தர் பதிகம், பாவை, அம்மானை பாடல்களின் கல்வெட்டுகள் உள்ளன. திருவாசகத்துக்குள் திருவெம்பாவை என்ற பணுவல் இந்த ஸ்தலத்து பெண்கள் ஒருவரை ஒருவர் வழிபாட்டுக்கு காலையில் எழுப்பி சென்றதை அடிப்படையாக கொண்டது. இந்த ஸ்தலத்தில் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மை, அருணாச்சல அஷ்டகம் நூல்கள் இயற்றப்பட்டுள்ளன. இந்த கோவில் ஸ்தல புராணம், அருணாச்சல புராணம், அருணை கலம்பகம், சைவ எல்லப்ப நாவலரால் பாடியுள்ளது. அண்ணாமலை வெண்பா குருநமசிவாயர் பாடியதாகும். இப்படி பல சிறப்புகள் இந்த கோவிலை பற்றி இருக்கு. இன்னும் இருக்கலாம். ஆனா இவ்வளோ விஷயத்தையும் என்னால சொல்ல முடிஞ்ச அந்த பாக்கியத்தை நினைக்க நினைக்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு. நீங்களும் இந்த திருவண்ணாமலையோட அண்ணாமலையாரையும் அபித்த குஜலாம்பாலான உண்ணாமலை அம்மையினும் தரிசனம் பெற்று அவர்களின் அருளையும் பெற்று சகல சௌபாக்கியத்துடன் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.